நேயர்களுக்கு அன்புடன் பணிவுடன் என்னுடைய வணக்கங்கள். இன்று 2 நாட்களாக தமிழகத்தில் மிகவும் பேசுபடு பொருளாக இருப்பது கிண்டியில் நடந்த அந்த கள்ளன் கருணாநிதி பெயர் தாங்கிய மருத்துவமனையில் நடந்த கத்திக்குத்து. பிரேமா என்கின்ற அந்த ஒரு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அதில் அந்த அம்மாவின் மகனுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டதின் விளைவாக அவன் ஆத்திரப்பட்டு கத்தியை எடுத்து பாலாஜி என்கின்ற அந்த மருத்துவமனையில் பணிபுரிந்த அந்த டாக்டரை குத்திவிட்டான். இதுதான் தமிழகத்தில் இன்று பிரதான செய்தி எல்லா இடங்களிலும். ஆனால் எல்லோரும் பலவிதமாக பேசுகிறார்கள். சிலர் டாக்டரை குறை சொல்லுகிறார்கள், சிலர் அந்த பையனை குறை சொல்லுகிறார்கள். அங்கே ஆஸ்பத்திரியில் ஒரு போராட்டம் வேற ஆரம்பித்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் மறந்து விட்டார்கள். அந்த விஷயம் என்ன என்று இப்போது பார்ப்போம். நமது தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் அரசியல் குறித்து நிறையா சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட 25 அதிகாரங்கள், ஒரு அதிகாரத்துக்கு 10 பாடல் வைத்து பேசியிருக்கிறார். அதில் கொடுங்கோன்மை என்ற தலைப்பில் 10 பாடல். அதில் முதல் பாடலை இங்கே சொல்லி காட்டுகிறேன். கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்து ஒழுகும் வேந்து. அதுக்கு பொருள், குடிமக்களை அழைப்பதை மேற்கொண்டு முறையில்லா செயல்களை செய்தொழுகும் வேந்தன் கொலை தொழிலேயே தன் தொழிலாக கொண்டு வாழும் கொலையாளியை விட கொடியவன் ஆவான். இது வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்கிறது. கொலை தொழிலையே தொழிலாக கொண்டு, கொலையையே தொழிலாக கொண்டு ஒருத்தன் தெரிஞ்சா கூட அதை விட மோசம் ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி அப்படின்னு தெய்வப்புலவர் தெய்வத்தை உணர்ந்து தெய்வ நிலையில் நின்று பாடிய அந்த மகான் சொல்லியிருக்கிறாரு. அப்போது இந்த திராவிடம், இந்த திருட்டு திராவிட மாடல், இந்த கள்ளன் கருணாநிதி காலத்தில் ஆரம்பித்த அந்த ஆட்சி 1971 ஆரம்பித்த கொலை. அவருக்கு டாக்டர் பட்டம் இங்கேயும் ஒரு ஆஸ்பத்திரியில் நடந்திருக்கு, ஒரு டாக்டருக்கு கத்தி குத்து நடந்திருக்கு. அங்கே அந்த கள்ளன் கருணாநிதிக்கு அந்த காலத்தில் டாக்டர் பட்டம் கொடுப்பது சரியில்லை என்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உதயகுமார் என்று ஒரு மாணவன் போராட்டம் நடத்தினான். தன் சக மாணவர்களை தன்னோடு இணைத்து கொண்டு ஒரு எதிர்ப்பை தெரிவித்தான், அவ்வளவுதான். அவன் கொலை செய்யப்பட்டான். அன்றிலிருந்து ஆரம்பித்த கொலை எப்போதெல்லாம் இந்த திராவிட திருட்டு கருணாநிதியின் சரி, கருணாநிதியின் சந்ததிகளும் சரி ஆட்சிக்கு வருகிறதோ தொடர்ந்து கொலைகள் நடக்கும். தொடர்ந்து தொடர்ந்து கொலைகள் நடக்கும். நான் இறுதியாக சொல்லுகிறேன், எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மயிலோடு என்ற ஊரில் சேவியர்குமார் என்று ஒரு நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒரு நபர் தேவாலய வளாகத்திலேயே அதற்கு முந்தைய நாள் அவரோடு தொலைபேசியில் பேசி நான் உன்னை கொலை செய்வேன் என்று சொல்லிவிட்டே செய்தான் ஒரு திருட்டு திராவிடன், திராவிட குண்டன் ரமேஷ் பாபு. அவன் திமுகவின் ஒன்றிய செயலாளர். அதன் பிறகு இப்போது சமீபத்தில் வள்ளியூரில், நான் ஒரு கத்தோலிக்க சமூகத்தை சார்ந்தவன், சமயத்தை சேர்ந்தவன், எங்கள் ஊரில் வள்ளியூரில் ஒரு அருள் தந்தை அநியாயமாக, எப்படி ரமேஷ், அந்த அண்ணாநகர் ரமேஷ் அந்த குடும்பம்லாம் தூக்கில் தொங்கி சாதிக் பாஷா எப்படி நடந்ததோ அதை போலவே இவரும் தூக்கில் தொங்க விடப்பட்டார். இதே திராவிட ஆட்சியில் இப்போது ஸ்டாலின் முதல்வராக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து தொடர்ந்து இடைப்பட்ட காலத்தில் லீலாவதி கொலையில் எவ்வளவோ சொல்லலாம், தொடர்ந்து சொல்லலாம். இது கொலை கூடாரம். இந்த கொலை கூடாரத்தின் ஆட்சி நடக்கும் பொழுது மருத்துவமனைகளிலும் ஒழுங்காக சிகிச்சைகள் கிடைக்காது. ஏதாவது 1-2 பேர் இளைஞர்கள் ஆத்திரத்தில் ஏதாவது சில விஷயங்களை செய்து விடுவார்கள். இது இன்னும் பெருகத்தான் செய்யுமே ஒழிய இது குறையாது. சட்டம் ஒழுங்கு இங்கே சரியாக நடக்காது. இப்படித்தான் இருக்கும். அனைவரும், தமிழக மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒரு மன்னன், ஒரு நாட்டின் அதிபதி, ஒரு நாட்டை ஆட்சி செய்கின்றவன் அந்த மக்களை உணர்ந்து ஒழுங்காக அந்த மக்களுக்கு தேவையானதை செய்யவில்லை என்றால் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கும். அந்த நாடும் அழியும். அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அடிப்படை காரணம் இந்த திருட்டு திராவிடம். இந்த திராவிடத்தை வரப்போகின்ற 2026 மாற்றி அமைப்பது ஒன்றே இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கான ஒரே வழி. இன்று கிண்டியில் நடந்தது இன்னும் பல இடங்களில் நடக்கும் என்று நான் ஆணித்தரமாக சொல்லுகிறேன். இது போன்ற சம்பவங்கள் மேற்கொண்டு நடக்காமல் இருக்க வேண்டுமென்றால் வரப்போகின்ற 2026 தேர்தலில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவது ஒன்றே வழி என்கின்ற என்னுடைய கருத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நன்றி. வாழ்க வளமுடன்.